திருச்சிற்றம்பலம்.
பொன் ஊசல். ஊஞ்சல் என்பது வடமொழி, ஊசல் என்பது தூய தமிழ் சொல்லாகும். ஊஞ்சலில் ஆடியபடியே பெண்கள் பாடுகின்ற பாடலாக இப்பாடற் பகுதியை அமைத்து தந்திருக்கின்றார் மாணிக்கவாசக பெருமான். சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஆறும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியா நான் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை என்று சொல்லி, பவளம் கால்களாகவும் முத்துவடம் கயிறாகவும் பொன்னாலான பலகை ஊசலுக்கு பயன்படுத்தப்படுகின்றது என்று அருமையாக காட்டுகின்றார். அது என்ன ஓமை என்று சொன்னால், அழகு பொருந்திய பவளத் திருமேனி தூணாகவும் திருநீரே கயிறாகவும் பொன்னம்பலமே பொற்பலகையாகவும் அங்கே ஆடுகின்ற பெருமான் தம் திருவடிகளை தந்தார் என்று நினைவு கூறுகின்றார். நாராயணன் அறியான் நாள் மலர்த்தாள் அப்படின்னு நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆரா அமுது, தவிட்டாத அமுது, உழப்பிலா ஒன்று. இந்த பூனை இருக்கிறதே பூனை, அது வளர்ப்பவர்களை விட வாழும் இடத்தையே நேசிக்கும். ஆனால் இந்த நாய் இருக்கிறது பாருங்க, அது தலைவன் திருவடியையே நேசிக்கும். கால்களையே சுற்றி சுற்றி வரும். வெளியே சென்றாலும் சுற்றி சுற்றி திருவடியே பார்க்கும், அவனுடைய திருவடியிலேயே இருக்கும். அதுதான் நாயடியேற்கு என்று சொல்கின்றார். இப்போ புரியுதுங்களா? தலைவனுடைய திருத்தாளையே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் நாயடியேன் என்பதற்கு. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை அப்படின்னு சொல்லுவார். அதனால எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. நாராயணன் அறியார் நாள் மலர்த்தால் நாய் அடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆரா அமுதின் அருள்தாள் இணைப்பாடி. உமையப்பர் திருவடி அதுதான் சிவசிவ. அருள்தாள் இணைப்பாடி போரார்வேல் கண்மடவீர் பொன்னூசலாடாமோ என்று. போரார்வேல் இந்த மாயப்படையை குத்தி கிழித்து விட்டு இறைவனுடைய திருவடியே நினைந்து ஊசல் ஆடுவோமாக என்று அற்புதமாக இந்த முதல் பாடலிலே காட்டுகின்றார். தேவர் குழாம் எல்லாம் காத்திருக்காங்க, ஆனால் தண்ணீர் தனக்களித்தார் என்று சொல்லுவார். எனவே அற்புதமான அந்த உத்தரகோசமங்கை திரு பொன்னூசல் ஒவ்வொரு நாளும் திரு பள்ளியறை பூசையிலே வழிபாடு செய்யும்போது இந்த பொன்னூசல் பாடி அம்மையப்பரை ஊசலிலே வைத்து ஆடி ஆடி கைகளாலே ஆடுவார்கள். அற்புதமாக அதை நினைவு கூறும் வண்ணம் இந்த பாடல் நினைத்து பாருங்கள். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய்.
திருச்சிற்றம்பலம்.